ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இனிதான நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. விசேஷமாக இந்த நாளிலும் ஆண்டவர் நம்மோடு கூட பேசும்படியாக, நம்மோடு கூட இடைப்படும்படியாக கற்றுக் கொடுக்கிற சத்தியம் இந்த மாசத்துடைய உடன்படிக்கை, இந்த மாசத்துடைய வாக்கு தத்துவம். நம்முடைய ஆண்டவர் நம்மோடு பேசும்போது வாக்கு தத்துவத்தை உடன்படிக்கையாக, இந்த மாதத்துடைய உடன்படிக்கை அப்படின்னு நம்மோடு கூட பேசி இருக்கிறார். அப்ப ஆண்டவர் என்ன காரியத்தை அதற்கு நம்ம மூலமா கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லும்போது, சிறையிருப்பை மாற்றும் தேவன் மூன்று வகையான சிறையிருப்பை மாற்றுகிறார். அதை எப்படி மாற்றுகிறார், நாம் அதற்கு என்ன செய்யணும் என்கிறத. முதல் காரியம், தேவனுக்குள்ள நம்ம வரணும். வந்தா அந்த சிறையிருப்பு மாறும் என்பதை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். ரெண்டாவது, நான் வந்தது மாத்திரம் போதாது, நேற்றைய தினங்களை ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார். அவருடைய வந்த பின்பு வசனத்தின்படி நடக்கணும். அப்பதான் அவர், அதாவது அவருக்கு வந்த நாள் அவருடைய வழியில நடந்தாதான் இனி வருகிற காலங்கள்ல சிறையிருப்பு நம்முடைய வாழ்க்கையில இல்லாமல் இருப்பதற்கு, அதை மேற்கொள்வதற்கு அது பிரயோஜனமா இருக்கும் என்பதை ஆண்டவர் தொடர்ச்சியாக கற்றுக் கொடுத்தாரு. ஏன் கை கொள்ளணும், எப்படி கை கொள்ளணும் என்கிற வேத வசனத்தின் அடிப்படையில நம்மோடு கூட பேசினாங்க. இன்றைக்கு கடைசியாக என்ன செய்யணும், இந்த சிறையிருப்பு மாறுவதற்கு நாம் செய்ய வேண்டிய காரியங்கள் என்ன என்று சொல்லி பார்க்கும் பொழுது, மூன்றாவது காரியமாக யாத்திராகமம் 34:12 வசனம். யாத்திராகமம் 34ஆம் அதிகாரம் 12வது வசனம்.
நீ போய்ச் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. பண்ணினால் அது உன் நடுவில் கண்ணியாயிருக்கும்.
ரைட். ஆண்டவர் இன்னைக்கு நம்மோடு கூட பேசுகிற மூன்றாவது காரியம் என்னென்று சொல்லி பார்க்கும் பொழுது, அந்த வசனம் சொல்லுது, நீ போய் சேருகிற தேசத்தின் குடிகளோடு உடன்படிக்கை பண்ணாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு, பண்ணினால் அது உன் நடுவிலே கண்ணியாயிருக்கும். மூன்றாவது நமக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுத்தார்னா என்ன காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார் என்று சொல்லி பார்க்கும் பொழுது, தேவனோடு நான் உடன்படிக்கை பண்ண வேண்டும். அப்படி பண்ணுகிற தேவனோடு உடன்படிக்கை பண்ணுகிற நாம் வேறு யாரோடும் உடன்படிக்கை பண்ணக்கூடாது. விளங்குதா விளங்குறியா? சிம்பிளா சொல்லணும்னா, ஆண்டவரோடு ஐக்கியப்பட்டிருக்கிற நாம் வேறு யாரோடும் ஐக்கியப்படக்கூடாது. தேவனுக்கு விரோதமாக நடக்கிறவர்கள், செயல்படுகிறவர்கள், பேசுகிறவர்கள், இப்படிப்பட்டவர்களோடு என்னுடைய ஐக்கியத்தை நான் வைத்துக் கொள்ளக்கூடாதுன்னு ஆண்டவர் தெளிவா சொல்றார். நம்ம நிறைய பேருக்கு எச்சரிக்கை கொடுத்தாலும் நம்ம நிறைய நேரத்துல என்ன செஞ்சுக்கிறோம், ஆண்டவரை உயர்த்தாத நபர்களோடு தான் சில நேரம் நம்மளோட ஐக்கியங்களை பலது. ஏன்னா இதை ஒரு தவறாவே நமக்கு தெரியாது.
ஆனா அவங்களோடு நீ ஐக்கியப்படும் போதெல்லாம் பாரு, நீ தேவனுக்குள்ள நேரத்தை இழப்ப, தேவனோடு உள்ள உறவை இழப்ப, தேவனோட பேசுற காரியத்தை இழப்ப. இப்படிதான் நம்முடைய வாழ்க்கை இழந்து கொண்டே இருக்கிற காரியத்தை நம்ம பார்க்க முடியும். அதனாலதான் இன்றைக்கு ஆண்டவர் நம்மோடு கூட பேசுற முக்கியமான ஒரு காரியம், நீ தேவனுக்குள்ள வந்துட்ட, ஓகே சூப்பர். ரெண்டாவது நீ வசனப்படி நடக்கிற, பெர்ஃபெக்ட். ஆனா நீ செய்யக்கூடாதுன்னு ஒண்ணு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுக்குறார். எதெல்லாம் செய்யணும்னு சொன்ன தேவன் செய்யக்கூடாததையும் கற்றுக் கொடுக்குறார். எப்படி ஏதேன் தோட்டத்துல இருக்கும்போது ஆண்டவர் சொன்னார்ல, எதெல்லாம் செய்யணும், ஏதேன் தோட்ட வாழ்வு சொன்னாரா இல்லையா?
ஆமாண்ணா.
ஒன்ன செய்யாதன்னாங்க, அப்படிதானே? செய், செய்யாத ரெண்டும் சொன்னாரா இல்லையா?
3
இப்ப எத்தனை சொன்னாரு செய்யாதங்கிறத ஏதேன் தோட்ட வாழ்வுல?
1
எத்தனை?
1.
ஒன்றே ஒன்றுதான் சொன்னாரு, இந்த மரத்தின் கனியை நீங்க புசிக்காதீங்க, அவ்வளவுதான். மத்த எல்லாத்தையும் செய்ய சொல்லிட்டாரு, மத்த எதுக்குமே தடை கிடையாது. ஆனா எது செய்யாதன்னு சொன்னாங்களோ அதைத்தான் போய் ஏவாளுடைய காரியத்துல போய் நிற்கிற காரியத்தை நம்ம பார்க்கிறோம். இப்ப இதே போலதான் நம்முடைய வாழ்க்கையில இன்னைக்கு ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன அப்படின்னா, எப்ப இதெல்லாம் செய்யுன்னு நிறைய காரியத்தை சொல்லிட்டாரு, ஆனா ஒன்னே ஒண்ணு செய்யாத, என்னோட உடன்படிக்கை பண்ணின பின்பு வேறு யாரோடு உடன்படிக்கை பண்ணாத. அதாவது என் கூட ஐக்கியமா இருக்கிற நீ வேற யாரோடு நீ ஐக்கியமா இருக்கிறதுக்கு நீ இடம் கொடுக்கிறாத. ஏன்னா இந்த உலகத்துல ரெண்டே ஐக்கியம்தான். ஆனா அந்த ரெண்டு ஐக்கியத்தை பலப்படுத்துவதற்கும் விழத்தள்வதற்கும் பல விதமான ஐக்கியங்கள் உள்ள வரும். ஒன்று தேவனோட ஐக்கியம், இல்லைன்னா பிசாசோட ஐக்கியம். புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
ஆமாண்ணா.
ஒன்று தேவனோடு, இல்லைன்னா பிசாசோடு. தேவனோடு இருக்கும்போது தேவனுடைய பிள்ளைகள் மூலமாகவும் நமக்கு ஐக்கியம் வரும், அது தேவனுக்குள்ள என்னை வளர செய்யும். பிசாசு வந்து டைரக்டா வந்து என் கூட ஐக்கியம் ஆகுங்க அப்படின்னு சொல்லி நம்மளை நினைச்ச மாட்டான், செயல்படுத்த மாட்டான். நம்முடைய காரியங்களை கொஞ்சம் கவனமா இருக்கணும். அப்போ தேவனுக்கு பிரியமில்லாத நபர்களோ தேவனுக்கு பிரியமான காரியங்களோ நம்முடைய வாழ்க்கையில என்ன செஞ்சிடக்கூடாது, வந்துடக்கூடாது. அதனாலதான் யோபுல ஒரு வார்த்தை கூட உண்டு. யோபு 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தை பாருங்க. யோபு 31:1.
என் கண்களோடே உடன்படிக்கை பண்ணின நான் ஒரு கன்னிகையின் மேல் நினைவாயிருப்பது எப்படி?
அதுதான் ஆண்டவர் சொல்றார், என் கண்களோடு யார்கிட்ட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன்?
ஆண்டவரோடு.
ஆண்டவரோடு நான் இனிமே எதைத்தான் பார்ப்பேன்?
ஆண்டவர்.
தேவனுக்கு பிரியமானதான் பார்ப்பேன் இல்லையா?
ஆமாண்ணா.
தேவனுக்கு பிரியமானதை பார்ப்பேன்னு சொல்லிட்டு நான் பிற தேவையில்லாத பாக்குறேனான்னு பாருங்க. புரியுதா புரியலையா?
ஆமாண்ணா.
இன்னைக்கு நம்ம ஒரு காரியத்தை மாத்திரம் போயிட்டே இருப்போம். நம்ம தான் தேவையில்லாத நபரோட ஐக்கியப்படலையே. நம்முடைய கண்கள் ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணியிருப்போம். நம்முடைய சிந்தைய தேவனோடு உடன்படிக்கை பண்ணிட்டேன்னா என் சிந்தை எதற்கூட சிந்திக்கிறதுன்னு பாருங்க. தேவனுக்கு பிரியமானதை சிந்திக்கிறதா. என் வாயோடு தேவனிடத்தில் நான் உடன்படிக்கை பண்ணின நான் தேவனுக்கு பிரியமில்லாததை பேசுவதற்கு காரியத்துல, அகைன்ஸ்டான வார்த்தைகளை பேசுற காரியத்துல நான் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறேன். நான் பாருங்க, நான் ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத பேசுறேனான்னு பாருங்க. நான் ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத இடத்துல என் காலு போய் நிக்கிறதான்னு பாருங்க. நான் ஆண்டோருக்கு உடன்படிக்கை பண்ணிட்டு கண்களுக்கு நான் தேவையில்லாததை நான் பார்க்கிறேனான்னு பாருங்க. நான் தேவனோடு உடன்படிக்கை பண்ணிட்டு தேவையில்லாத சிந்திக்கிறேனான்னு கொஞ்சம் பாருங்க. ரொம்ப கவனம், ரொம்ப கவனம். விளங்குதா உங்களுக்கு?
ஆமென்.
அப்ப நம்முடைய வாழ்க்கையில நாம் மிக மிக முக்கியமான ஒரு காரியத்தை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். தேவனுக்கு பிரியமானதை, தேவனுக்கு சித்தமானதை நாம் செய்கிறோமான்னு பார்க்கணும். நம்ம பார்வையில கரெக்டுன்னு தான் போயிட்டு இருப்போம். ஆனா யோசிச்சு பாருங்க, ஆண்டருக்குள்ள நான் வந்தாச்சுன்னா, ஆண்டருக்குள்ளேயே நான் வாழ்றதுக்கு நான் வசனப்படி நடந்துட்டேன்னா என் உடன்படிக்கை உறுதியாக்கப்படுகிறது. உடன்படிக்கை உறுதியாக்கப்பட்ட பின்பு தேவை இல்லாதது மேல என் கவனம் செல்கிறதா, தேவை இல்லாதது மேல என்னுடைய செயல்பாடு போகிறதா என்பதை குறித்து நம்ம என்ன செய்யணும், பார்க்கணும் சொல்லி ஆண்டவர் என்ன செய்யறார், நமக்கு கற்றுக் கொடுக்கிறதை நாம் பார்க்க முடியும். நம்ம கற்றுக் கொடுக்கிறதை பார்க்க முடியும். ஆகவேதான் அன்னைக்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிற மிக முக்கியத்தை நம்ம அறிஞ்சு கொள்ளணும். நம்ம அறியாமலே நிறைய நேரத்தை செய்வோம். ஆண்டரோடு தான் பிள்ளைங்கிறோம், ஆனா என் பார்வை எதை விரும்புது? ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணுகிறோம் நாம், ஆனால் எதை நாம் தேடுகிறோம், எதை வாஞ்சிக்கிறோம்? ஆண்டவரை விட வேற எதை நான் வாஞ்சிக்கிறேன்னு யோசிக்கணும். இனி ஆண்டவர் தான் எல்லாரும் உடன்படிக்கை பண்ணிக்கிட்டு என்னுடைய மனது, என்னுடைய செயல்பாடு, என் இருதயம் விரும்புவது எது? ஆண்டவரையா உலகத்தையா? யோசிச்சு பார்க்கணும். ஆண்டவரையா உலகத்தையான்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்ம அறிந்து கொள்ள வேண்டிய மிக முக்கியமான ஒரு சத்தியமாய் ஆண்டவரை கற்றுக் கொடுக்குறேன். ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு நமக்கு நீங்க 3 நாளா சிலவங்க அட்டன் பண்ணல, ஆனா எவ்வளவு முக்கியமான சத்தியம், அதை நீங்க மறுபடியும் கேட்டீங்களான்னு தெரியல. ஆனா மிக முக்கியமான ஒரு சத்தியம் அதுல எல்லாம் அடங்கியிருக்கு. கவனம். இன்னைக்கு நம்ம உடன்படிக்கை பண்ணுவது ஒரு காரியம், ஆனா அதற்கு அகைன்ஸ்டா நம்மளை பிசாசு வீழ்த்திட்டு இருக்கான். இது நமக்கு தெரியாது. நம்ம மொத்தமா கரெக்டா இருக்க போலதான் தெரியும். இன்னைக்கு நான் சிந்திச்சதை யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு நான் தேவனோடு முழுமையா என்னை ஒப்படைச்சிட்டேன். முழு உடன்படிக்கை, என் சரீரம் முழுவதும் தேவனோடு முழுமையா உடன்படிக்கை பண்ணியாச்சு. இப்ப என்னுடைய ஒவ்வொன்றா எடுத்து பாருங்க. என் சிந்தை தேவனோடு உடன்படிக்கப்பட்ட சிந்தை தேவனுக்கு பிரியமில்லாத இன்னைக்கு சிந்திச்சுதான் பாருங்க.
யாரையும் குறையா நினைச்சுதா? யாருக்கு விரோதமா செயல்பட்டுச்சா? முறுமுறுத்துச்சா? அதே நேரத்துல என் தேவனுக்கோடு உடன்படிக்கை பண்ண என் கண்ணு இன்னைக்கு தேவனுக்கு பிரியமில்லாததை பார்த்துதான் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏன்னா டோட்டலா நான் ஆண்டோட ஒப்பு கொடுத்தேன். நான் ஒவ்வொன்றுல என்ன பிசாசு செய்வான், உன் பாருங்க நீ எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிற, நீ எல்லாத்துலயும் கரெக்டா இருக்கிறம்மா. ஆனா ஒண்ணுல நம்மளை மிஸ் பண்ணி ஒன்னே ஒண்ணுல அவனுக்கு நமக்கு நம்முடைய அவனுடைய காரியம் நம்ம இடத்துல ஒண்ணு இருந்தா போதும். இன்னைக்கு தேவையில்ல நீ பார்த்தனாலே ஓகே முடிஞ்சது. செல்லுல ஒவ்வொரு காரியத்தையும் நம்ம அதே போல தேவனோடு உடன்படிக்கை பண்ணின நான் தேவனுக்கு பிரியமில்லாத வார்த்தைகளை நான் பேசியிருக்கிறேன். நான் பாருங்க, தேவனை இன்னைக்கு பேசின வார்த்தைகள்லாம் தேவனை பிரியப்படுத்துமா? தேவன் சந்தோஷப்பட்டிருப்பாரா? நான் தேவனோடு உடன்படிக்கை பண்ணின நான் என் தேவனுக்கு பிரியமில்லாததை என் காதுகளினால் நான் கேட்கலன்னு சொல்ல முடியுமா? ரொம்ப எச்சரிக்கை ஆண்டவர் சொல்றாரு. ஆண்டோடு உடன்படிக்கை பண்ணின நீ வேற யாரோட உடன்படிக்கை பண்ணிடாங்கிறார். இது தேவையில்லைன்னு நீ ஒவ்வொன்றையும் ஆராய்ஞ்சு தூக்கி எறிகிறது ஒன்று. தேவனுக்கு பிரியமா இருக்கணும்னு சொல்லிட்டு நீ ஆண்டரோடு உடன்படிக்கை உன் கைகள்னால இன்றைக்கு தேவையில்லாத காரியத்தை உன் கைகள் செய்ததா? ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணின நான் தேவனுக்கு பிரியமில்லாத இடங்கள்ல உன் கால்கள் போய் நின்றதான்னு பாருங்க. ஒவ்வொரு அவயங்களையும் நான் செயல்படுத்தி பார்க்கணும். கர்த்தருக்கு பிரியமானதை நான் செய்தேன். என் சிந்தையை முத கவனமா இருங்க. நம்முடைய சிந்தையில தான் ரொம்ப கவனமா இருக்கணும். ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணப்பட்ட ஒரு சிந்தை தேவனை பிரியப்படுத்துதான்னு கொஞ்சம் கவனமா இருக்கணும். நான் எதை பார்க்கிறேன், எதை கேட்கிறேன், எதை நான் யோசிக்கிறேன், கவனம். ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணிட்டு நான் வேற யாரோட உடன்படிக்கை பண்ணக்கூடாது. உடன்படிக்கை நான் பண்ணலையே, யாரு கூட சேரலையே. ஆனா என் கண்கள் யாரை நோக்குது? எதற்கு உன் கண் முக்கியத்துவம் கொடுக்கிறதோ அதுக்கு தான் நீ உடன்படிக்கையை நீ உறுதிப்படுத்திருக்கிறன்னு அர்த்தம். ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணிட்டுன்னு உலகத்துக்கு உன் கண்களை செலுத்துவாயானால் நீ உடன்படிக்கை உலகத்தோடு தான் இருக்கே தவிர ஆண்டரோடு இல்லை. ஆண்டரோடு உடன்படிக்கை பண்ணிட்டு நீ தேவையில்லாத உலக காரியத்தை குறித்து உன் நாவினால் பேசுவாயானால் நீ ஆண்டரோடு உடன்படிக்கையில நிலைத்திருக்கல, உலகத்தோடு உடன்படிக்கை பண்ணியிருக்க. எதை செய்கிறோமோ அதனோடு தான் என் உடன்படிக்கை வழங்குதான் உங்களுக்கு.
ஆண்ணா.
ரொம்ப கவனமா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா இந்த உடன்படிக்கையில தான் பிசாசு அடிக்கடி வீழ்த்திட்டு இருக்கிறான். நம்ம பார்வையில கரெக்டா இருக்க மாதிரியே தெரியும், ஆனா ஏன் எப்படி ஆயிட்டு இப்படி ஆயிட்டுன்னு. அதே போல இன்னொரு வசனம் கூட வாசிங்க. லேவியராகமம் 26:15-25 வாசிங்க.
கட்டளைகளை வெறுத்து உங்கள் ஆத்துமா என் நியாயங்களை அரோசித்து என் கற்பனைகளை எல்லாவற்றின்படியும் செய்யாதபடிக்கு என் உடன்படிக்கையை நீங்கள் மீறி போடுவீர்களாகில், என் உடன்படிக்கையை மீறினதற்குப் பழிவாங்கும் பட்டயத்தை உங்கள்மேல் வரப்பண்ணி, நீங்கள் உங்கள் பட்டணங்களில் சேர்ந்தபின் கொள்ளை நோயை உங்கள் நடுவில் அனுப்புவேன், சத்துருவின் கையில் ஒப்புக்கொடுக்கப்படுவீர்கள்.
விளங்குதா
ஆமாண்ணே.
என் உடன்படிக்கை மீறுறதுனால பழி வாங்கும் பட்டயத்தை உங்கள் மேல் வர பண்ணுவேங்கிற. ஏன் மீறக்கூடாதுங்கிறதையும் முத புரிஞ்சுக்கணும். நான் மீறும் பட்சத்துல என்னுடைய ஐக்கியம் பிசாசோட மாறும். அப்போ பிசாசுக்கு என்ன தண்டிக்கப்படுற சூழ்நிலை வருதோ அதே தண்டனை தான் நமக்கு வரும். விளங்குதா விளங்கலையா?
ஆமா.
பிசாசுக்கு என்ன தண்டனையோ அதே தண்டனை தான் நமக்கும். நமக்கு ஸ்பெஷலா கொண்டு வரல ஆண்டவர். ஏன்னா உடன்படிக்கையை மீறினது பிசாசுனுடைய கிரியை, மீற பண்ணுவதும் பிசாசுனுடைய கிரியை. நீ அதற்கு இடம் கொடுக்கும் பொழுது, நீ அவனோடு ஐக்கியப்படும் பொழுது அவனுக்கு என்ன தண்டனை உண்டோ அதே தான் வரும். ஸ்பெஷலாலாம் இல்லை. அதனாலதான் ரொம்ப கவனமா இருக்கு. உடன்படிக்கை மீறிறத, ஐயோ நீ எல்லாத்தையும் செஞ்ச உடன்படிக்கையும் மீறிட்டேன்னா பிரயோஜனம் இல்லை. ஏவாளுடைய காரியங்கள் எல்லாம் கரெக்டா தான் இருந்துச்சு. ஆனா உடன்படிக்கை மீறும் பொழுது எப்படி சத்தான் அந்த இடத்துல சர்ப்பத்துக்கு என்ன சாபம் வந்ததோ அதே போல நமக்கும் சாபம். வெளியில தள்ளப்பட்டது வெளியில தான். விளங்குதான் உங்களுக்கு?
ஆமாண்ணே.
ஆமா.
இப்ப நம்ம ரொம்ப முக்கியம். அப்ப யாரோடலாம் நம்முடைய ஐக்கியம் இருக்கக்கூடாது? உபாகமம் 4ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தை வாசிங்க. உபாகமம் 4:23.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடே பண்ணின உடன்படிக்கையை மறந்து உங்கள் தேவனாகிய கர்த்தர் வேண்டாம் என்று விலக்கின எவ்வித சாயலான விக்கிரகத்தையும் உங்களுக்கு உண்டாக்காதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள்.
நீங்கள் உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களோடு பண்ணின உடன்படிக்கையை மறந்து, ஆண்டவர் தெளிவா சொல்லுகிறார். நம்முடைய காரியங்களை யாரு கூட காரியங்கள்ல தெளிவா ஆண்டவர் மீண்டும் மீண்டும் சொல்ல, என் கூட நீ உடன்படிக்கப்பட்ட, நீ என் கண்ணை, உன்னுடைய கண்ணை நீ என்ன என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்ட, என் சிந்தையை நீ ஒப்பு கொடுத்துட்ட, உன் நாவை என்கிட்ட ஒப்பு கொடுத்துட்ட, அது உடன்படிக்கை பண்ணப்பட்டிருக்கு, அது என்னோடு ஐக்கியப்பட்டிருக்கு. அந்த ஐக்கியத்தை விட்டு நீ வெளியில போறதுக்கு நீ இடம் கொடுக்குறாதங்கிற. அதனாலதான் ஆண்டவர் சொல்லுவார்ல, கொரிந்தியர்ல பாத்திருக்கீங்களா, தேவனுடைய ஆலயத்துக்கு விற்கிறதுக்கு சம்பந்தம் இல்ல, விசுவாசிக்கும் அவிசுவாசிக்கும் சம்பந்தத்தை வாசிங்களேன். 2 கொரிந்தியர் 6, 2 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரம் 14ல இருந்து 18 வாசிங்க.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக. நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது? ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது? கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது? அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது? தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். ஆனபடியினால் நீங்கள் அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமாரத்திகளுமாய் இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமை உள்ள கர்த்தர் சொல்கிறார்.
விளங்குதா?
ஆமாண்ணே.
எப்பொழுதுதான் உங்களை ஏற்றுக்கொள்வாருன்னு சொல்றாரு பிள்ளையா?
அடுத்து சொல்றாரு 18ஆம் வசனம் என்ன சொல்லுது? அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்களுக்கு பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமா இருப்பீர்கள் என்று சர்வ வல்லமையுள்ள கர்த்தர். கர்த்தர் சொல்ற காரியத்துல மாறாதவர் அவர். நான் கர்த்தர், நான் மாறாதவன்னு சொல்லியிருக்கார். ஆனா உடன்படிக்கை என்பது இருவர் சம்பந்தப்பட்டன்னு அடிக்கடி ஆண்டவர் நம்மோடு பேசி இருக்கிறார். அப்போ நல்ல கவனிக்கணும், அந்நிய நுகத்திலே அவிசுவாசியுடன் பிணைக்கப்படாதிருப்பார். தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கானா நீ அவனோட ஐக்கியப்படாத, நீ வச்சுக்கிடாதங்கிற. நீதிக்கும் நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் கிடையாது. ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியமே கிடையாது. கிறிஸ்துவுக்கும் கிறிஸ்துவை அற்றவர்களுக்கும் இசைவே கிடையாது. நீ அவிசுவாசம் விசுவாசிக்கு உனக்கு அங்க பங்கே இல்லைங்கிறார். அப்ப இந்த இடத்துல நீ தேவனுடைய ஆலயத்துக்கும் மற்ற தேவனை இருதயத்துல வச்சிருக்கவனுக்கும் தேவனை இருதயத்துல வைக்காதவனுக்கும் வித்தியாசம் உண்டா இல்லையா?
உண்டுண்ணா.
அப்போ நம்ம ஆண்டவர் சொல்லுகிறாரு, ஆனமனே நீங்கள் என்ன செய்யணுமா, அவர்கள் நடுவிலிருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதீர்கள் என்று கர்த்தர். அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிதாவாயிருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்தியும். அப்பொழுதுதான் ஏற்றுக்கொள்ளுகிறாரு நம்மளை பிள்ளையா. நல்லா கவனிக்கணும். நேற்று கேட்டிருந்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும். இப்ப ஆண்டவருடைய காரியத்தை நல்லா கவனிக்கணும். பிள்ளைங்கிறது வந்து ஒரு உயர் பதவி. எப்படி பதவின்னா நல்லா கவனிக்கணும். தேவனுடைய பிள்ளை என்றால் ஒரு இருக்க ஸ்டேஜ்ல இருந்து அடுத்த பதவி. எப்படின்னு சொல்லட்டா, எகிப்துல சிறையில இருக்கும் போது யோசேப்புக்குள்ள பதவிக்கு இருந்த வாழ்க்கைக்கும் எகிப்தின் அதிபதியாய் மாற்றப்படுவதற்கும் வித்தியாசம் உண்டா இல்லையா?
ஆமாண்ணா.
உண்டுல.
ஆமாண்ணா.
இதே அது வரைக்கும் அவனுக்கு மேல உள்ளவங்க அவனுடைய போத்திபாரும் சரி எல்லாருமே அவனுக்கு அதிகாரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அவன் என்ன செஞ்சாலும் அவனுக்கு கீழே தான் இருக்கணும். இப்ப இவன் சொல்றதான் போத்திபாரே கேட்கக்கூடிய சூழ்நிலை இருக்கு. அப்படித்தானே?
ஆ.
ராஜா அவனுக்கு அடுத்த ஸ்தானத்துல கொண்டு வைக்கிறார். இப்ப இது இதன் மூலமா என்ன காரியத்தை ஆண்டவர் சொல்றாருன்னா, பிள்ளைங்கிற காரியம் என்பது ஒரு உயர் பதவி. எப்படின்னா, இப்போ நான் பிள்ளையா இல்லாத போது நான் சாத்தானுக்கு கீழ் அதிகாரத்துலதான் இருப்பேன். எப்ப பிள்ளைங்கிறனோ சாத்தானுக்கு மேலாக அதிகாரியாக மாற்றப்படுவேன். அது வரைக்கும் நான் அவனை அடிமைப்படுத்தினேன். அதுக்கப்புறம் அவன் நாம் தான். அது வரைக்கும் அவனுக்கு நான் அடிமையா இருந்தேன். எப்பொழுது பிள்ளைங்கிற அங்கீகாரத்தை கொடுத்து ஆண்டவர் உயர் பதவியில வைக்கிறாரோ அப்பொழுது அவன் எனக்கு அடிமையா மாறிடுவான். விளங்குதான் விளங்கலையா?
ஆமா.
எக்ஸாம்பிளுக்கு ஆண்டவர் இந்த காரியத்தை சொல்லு, யோசேப்புடைய வாழ்க்கையில அப்ப இந்த பிள்ளைங்கிறது எவ்வளவு முக்கியங்கிறது புரியுதா உங்களுக்கு?
ஆ.
அந்த காரியங்களை நம்ம புரிஞ்சுக்கொள்ளணும். அப்போ நான் பிள்ளையா இருக்கிறேனான்னு முத பாருங்க. பிள்ளையா இருக்கணும்னா தேவன் சில நபர்களை விட்டு நீ வெளியே வேணா வரணும். நீ பேசுகிற நபர், நீ ஐக்கியப்பட்டிருக்கிற நபர், நீ அதிகமா ஸ்பெண்ட் பண்ற நபர் தேவனை முக்கியத்துவப்படுத்துவாங்களான்னு பாரு. தேவ காரியத்தை அல்ல, தேவனை. விளங்குதா விளங்கலையா?
தேவ காரியத்தை நிறைய பேர் முக்கியத்துவப்படுத்துவாங்க. ஆலயம் செல்றது இல்லையா, மற்ற காரியத்தை எல்லாத்தையும் பிரிய சொல்லுவாங்க. தேவனை முக்கியத்துவப்படுத்துறவங்க உங்க கூட இருக்காங்களான்னு கொஞ்சம் கவனமா பாருங்க. உனக்கு அடுத்த ஸ்டேஜ் பிள்ளைங்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, இல்லைன்னா எல்லாரையும் பிள்ளைன்னு இருப்பார்ல. 18ஆம் வசனத்தை நல்ல ஆழமா பதிஞ்சு வச்சுக்கொள்ளுங்க. அப்பொழுது நான் உங்களை ஏற்றுக்கொண்டு, அப்பொழுதுதான் ஏற்றுக்கொள்றார். எப்பொழுது? சில காரியங்களை விட்டு நீ விலகி வரும் பொழுதுதான், சில நபர்களை விட்டு நீ விலகி வந்து ஆண்டரோடு மட்டும் நீ ஐக்கியப்படும் பொழுதுதான் அந்த காரியம் நடக்கும். அப்பொழுது உங்களை ஏற்றுக்கொண்டு உங்கள் பிதாவாய் இருப்பேன், நீங்கள் எனக்கு குமாரரும் குமார்த்திகளுமாய் இருப்பேன். குமாரன் குமாரத்தி என்றால் பிசாசுக்கு மேல் ஒரு அதிகாரம், பிசாசுக்கு மேலாக ஒரு அதிகாரம். அது வரைக்கும் குமாரன் குமாரத்தியா இல்லைன்னா நான் பிசாசுக்கு கீழ்பட்ட ஒரு காரியம். அடிக்கடி என்னை பிசாசை வீழ்த்திக்கிட்டே இருக்கான், அடிக்கடி என்னை சோர்ந்து போக பண்ணிடு. அப்போ நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு? பிள்ளை என்கிற ஒரு உயர் பதவி எனக்கு தேவைப்படுது. தேவனுடைய சமீபத்துல போய் நிற்கிற அளவுக்கு. எப்படி அந்த இடத்துல எகிப்தின் ராஜாவுக்கு சமீபத்துல அடுத்த ஸ்டேஜ்ல போய் நிற்கிறேன். நானும் ஆண்டவருக்கு பிரியமான பிள்ளையாக நான் மாறும் பொழுது எல்லா சத்துருக்கும் மேலான ஒரு பதவிதான் குமாரன் குமாரத்தி என்பது. விளங்குதான் உங்களுக்கு?
ஆமென்.
ஆமாண்ணா.
அதை பற்றி நான் சில காரியங்கள் ஆண்டவர் சொல்லுவார். தேவனோடு உடன்படிக்கை பண்ணினா வேற யாரோடும் உடன்படிக்கை. ஆனா இதை செய்ய விடாம தான் பிசாசு தடை பண்ணுவான். ஏன்னா இந்த உடன்படிக்கையில நீ நிலைச்சிருந்துட்டேன்னா வேற யாருக்கும் பிரச்சனை கிடையாது, அவனுக்கு தான் பிரச்சனை. புரியுதா உங்களுக்கு?
ஆமென்.
ஆமாண்ணா.
அவனுக்கு மேல போயாச்சுன்னா அவன் அடுத்த நம்மள அதிகாரம் பண்ண முடியுமா? போத்திபார் அதுக்கப்புறம் யோசேப்பை போய் நீ இங்க வா, அப்படி போ, இதை செய்யின்னு சொல்ல முடியுமா?
முடியாது.
ஒன்றுமே சொல்ல முடியாது. யோசேப்பு என்ன சொல்றானோ போத்திபார் சொன்னோம். அந்த அளவுக்கு தான் என்ன மாற்றி விடுவார் ஆண்டவர். அப்ப நாம எப்படி நடக்கிறோம்? ஆண்டவர் மூன்றாவது நான் கற்றுக் கொடுக்கிற தேவனோடு உடன்படிக்கை பண்ணினா நாம் வேற யாரோடும் உடன்படிக்கை பண்ண, அதாவது கண்ணோடு உடன்படிக்கணும். அந்த கண்ணு தேவனுக்கு பிரியமானதான் பேசணும், வார்த்தை கர்த்தருக்கு பிரியமானதான் பேசணும். அது ஆண்டவர்ட்ட ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு பிரியமா நடக்க நம்ம அர்ப்பணிப்போம். கர்த்தர் அதுக்கேற்ற பலனை தருவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பார். ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. இந்த நாளிலும் நீர் எங்களோடு பேசின வார்த்தைகளை ஸ்தோத்திரம். இந்த மாதத்துல வாக்குத்தத்தை எங்களோடு பேசுனீங்க. சிறையிருப்பை மாற்றும் தேவன், சிறையிருப்பில் இருக்கிறவர்கள் உடன்படிக்கைன்னு சொல்லி மூன்று விதமான சிறையிருப்பையும் குறித்து அது எப்படி நடக்கும், அதுக்கு என்ன செய்யணுங்கிறதையும் கற்றுக் கொடுத்துட்டீங்கப்பா. நாங்க செய்ய வேண்டியதா இருக்கு. தேவன் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டோம், நாங்க செய்ய வேண்டியதை நாங்க செய்யணும் இருக்கப்பா. அவருக்குள்ள வரணும். அவருக்குள்ள வந்ததோடு நின்றாம அவருக்கு வந்த பிறகு அவருடைய வழியாகிய வேத வசன்படி நடக்கணும். நடந்துட்டு அப்படியே இருந்துட விடாதபடிக்கு தேவனுக்கு பிரியமில்லாததை செய்யாமலும் இருக்கும். செய்ய வேண்டியதை செய்யணும், செய்யக்கூடாது. ஏன்னா ஆண்டோடு உடன்படிக்கை பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் வேற யாருடைய நினைப்புகளோ வேற ஏதோ ஒரு உலக பிரமாண நினைவுகளோ நம்ம இருதயத்துக்குள்ள வரக்கூடாது. என் கண்களை இனி ஆண்டவர் தான் நோக்கணும்.
ஆண்டவரை தான் நோக்கணும். என் இருதயம் ஆண்டவரை தான் வாஞ்சிக்கணும். அதுதான் உங்க மனதுல வரணுமே தவிர வேற எதுக்கு இடம் கொடுக்காதபடி ஏசப்பாட்ட ஒப்பு கொடுப்பேன். ஏசப்பா நீ கேளு, என் இருதயம் ஆண்டவரே உம்மோடு உடன்படிக்கை படித்தேன். ஆனா அடிக்கடி சில நேரம் என்ன மீறி என் இருதயம் உலகத்தையும் உலக பாடுகளை அல்லது உலக பயங்களை உலக ஆசைகளை பின்பற்றுகிறதப்பா, என்ன அதுல இருந்து விடுதலை கொடுங்கன்னா கேளு, ஆண்டவர் தருவான். நான் விரும்புறேன்ப்பா, உம்மோடு கூட இருக்கணும், உம்முடைய உடன்படிக்கையில நிலைத்திருக்கணும் விரும்புறேன்ப்பா. ஆனாலும் ஏதோ ஒன்று என்னை தடை பண்ணுது, என்னை மன்னிங்க, என்னை பரிசுத்தப்படுத்துங்க. என் இருதயத்தை எதுலயோ மிஸ் பண்ணிட்டேன், எதுலயோ நான் விட்டுட்டேன், அதுல இருந்து என்னை மீட்டெடுங்கன்னு சொல்லி கேளு. நன்றி ஏசப்பா. ஆண்டவரே அடிக்கடி எல்லாரையும் நேசிக்கிற இருதயத்தை எனக்கு தாங்க. குறைகளோடு பார்க்கிற இருதயங்கள் எனக்கு வேண்டாம். எல்லாருக்கும் உதவி செய்கிற இருதயம் எனக்கு வேணும். அந்த இருதயத்தை எனக்கு தந்ததுக்காய் நன்றி. இன்னும் அதிகமா மக்களை வழி நடக்க கனி கொடுக்க உதவி செய்யும். உங்களுடைய வேதத்துக்கு மேல உற்சாகத்தை கொடுங்கப்பா. உங்களோட உடன்படிக்கை பணியில சந்தோஷத்தோடு அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற எங்களுக்கு உதவி செய்யுங்க. இந்த உலகத்துல ஒன்று கொண்டு வரல, ஒன்று கொண்டு போகல. ஆண்டவரே உண்மை பிடித்துக் கொள்கிற பாத்திரமா எங்களை நடத்தும். இந்த உடன்படிக்கை ஒவ்வொரு பிள்ளைகளும் நிலைத்திருக்க உதவி செய்யும். கேட்ட பிள்ளைங்க, இனி கேட்க போற பிள்ளைங்களுக்கு அது பிரயோஜனமாய். துதி கன மகிமை எல்லாம் மக்கள் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதா, ஆமென்.